நம்ம எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு அளவு நீங்கள் வந்து வரமிளகா எடுத்துக்கோங்க நீங்கள் எவ்வளோ எடுத்துருந்தாலும் பரவாயில்ல நான் இப்போ ரெண்டு வரமிளகா எடுத்துக்குவேன் அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசி அதுவுமே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம் இப்போ இதை வந்து லைட்டாக இந்த அரிசி வந்து பொரிய அளவுக்கு வரத்து எடுத்துடலாம் உங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வரமிளகா வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க இப்போ அரிசி பொரிய பொரியற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் இப்போ பாருங்கள் அரிசி வந்து நல்லா பொறிஞ்சிட்டு இந்த டைமில் வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சிடலாம் நம்ம இப்போ இதே பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம் நம்ம மற்ற பொரியலுக்கு வைக்கிறத விட கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க நம்ம கீரையை வந்து இந்த எண்ணெயிலே தான் வேக வச்சு எடுக்க போகிறோம் கீரையை பொதுவாக வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அது எந்தளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியலை நான் வந்து வேக வைக்கும்போது எப்போவுமே வந்து தண்ணி சேர்த்து வேக வைக்கிறது கிடையாது கொஞ்சம் எண்ணெய் தான் கூடுதலாக சேர்த்துருக்குறேன் அதே மாதிரி வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் நான் இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கல பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி எடுத்துக்குவேன் மேக்சிமம் வந்து முருங்கை கீரை கூட்டுக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்க்குறது ஆனால் இன்னைக்கு நம்ம டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துட்டேன் சின்ன வெங்காயம் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்க அதுவுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இப்போ ஒரு நிமிஷம் இது நல்லா வதங்கிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் நம்ம இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுத்துக்குறோம் உப்பு வந்து பொதுவாக எந்த வகையான நீங்கள் கீரை செய்தாலுமே உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குவாங்க பீனாஸ்காக சொல்கிறேன் கீரை பொதுவாக வந்து உப்பு ரொம்ப சேர்த்துக்காது அதனால வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்து கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்குவோங்க முருங்கைக்கீரையை பொறுத்த மட்டும் வந்து நம்ம நிறைய வந்து இரும்பு சத்து இருக்குது நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் தாராளமாக சேர்த்துக்கலாம் அதே மாதிரி இப்போ உடம்புறத்திலவங்களுக்கு கால் அந்த மாதிரிலாம் நல்லா நீர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டைமில் வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து உள்ளி ஜீரகம் சேர்த்து அப்படியே நீங்கள் கொத்து ரொம்ப இலையாக நம்ம பொரியலுக்கு உருகுற மாதிரி உருவி எடுக்க வேண்டாம் நடுவில் உள்ள பெரிய தண்டை மட்டும் உருவி எடுத்துட்டு நம்ம வந்து வேக வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உடம்புல இருக்க நீர் கூட வற்றி கிடைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் தேவைப்படுறவங்க இப்போ நம்ம வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி தான் வந்துட்டு இந்த டைமில் வந்து கீரையை சேர்த்து கொடுத்துடலாம் கீரையுமே சேர்ந்து நமக்கு வந்து எண்ணெயில் தான் வேக வைக்க போகிறோம் தண்ணி சேர்க்கலை கீரையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு உருவி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா இருக்கா நல்லா உதறி எடுத்துக்கோங்க அதில் வந்து நமக்கு வந்து இந்த கீரையில் பூச்சி அப்படின்னு சொன்னால் வேறு எதுவுமே ரொம்ப இருக்காது ஸ்பைடரான சில சமயம் இருக்கும் அதனால் நல்லா அந்த பெரிய கொத்தாட்டையே வச்சுட்டு நல்லா உதறி எடுத்துக்கோங்க உதறி எடுத்துகிட்டு நம்ம கீரையை வந்து இந்த மாதிரி உருவி எடுத்தப்பறம் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் முக்கணும் அப்படின்னு சொன்னால் கீரை வந்து உருவி எடுக்கிறதுக்குமே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் அந்த இலை வந்து இதை கையில் ஒட்டி பிடிச்சிட்டே இருந்த மாதிரி இருக்கும் அதுக்காக தான் சொல்கிறேன் இல்லை கீரை எப்படி உருவி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வீடியோ வேணும்னா கேளுங்க நான் அப்லோட் பண்ணுறேன் இப்போ இதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம் மூடி வச்சுட்டு இடையில இடையில வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்துட்டே இருங்க அப்பதான் வந்து அடி பிடிக்காம இருக்கும் ஏன் அப்படினு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல அதனால தான் நம்ம வந்து கீரையை வந்து இடையில இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்துக்கோங்க அடி அடிப்பிடிச்சிக்காமல் இப்போ பாருங்கள் நம்ம வைக்கும்போது பாத்தில் நிறைய இருந்த போல இருந்து இப்போ பாருங்கள் ஒரு ஸ்பூன் இருந்த மாதிரி தான் இருக்குது கீரை குவான்டிட்டி வந்து டக்குன்னு அப்படியே நமக்கு வெந்து வரும்போது கீரை எல்லா வெரைட்டிஸும் கீரையுமே வந்து நமக்கு கொஞ்சமாக இருந்த போல் இருக்கும் நீங்கள் அதனால தான் உப்பு போடும்போது பார்த்து போடணும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சட்டி நிறைய கீரை தட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து கீரை வந்து நல்லா சாப்பிட முடியாத அளவு ஆகிரும் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன் ஏன்னா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் குக் பண்ணும்போது எல்லாருமே என்ன தப்பை வந்து பண்ணியிருக்கோம் அதுக்காக தான் சொல்கிறேன் இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வேகட்டும் அதை வெயிட் பண்ணலாம் இப்போ நான் கீரையில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுக்குறேன் நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக சேர்த்தோம் இப்போ பாருங்கள் ஒரு பிஞ்சு தான் எடுத்துருக்குறேன் இதை வந்து கீரையில் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும் அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி திண்டி கொடுத்துருக்கோங்க நம்ம இப்போ கீரை வேகிறதுக்குள்ளாடி மசாலா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம் இப்போ இதில் வந்து வறுத்த அரிசியும் அந்த காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்குறேன் இப்போ இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்து நான் இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு தடவை போட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போ பாருங்கள் கீரையுமே வந்து நல்லா கலர் சேஞ்சாகி வந்துட்டு நம்ம இப்போ மசாலாவும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம் இப்போ இதில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம வந்து தேங்காய் மட்டுமே சேர்க்கறது அப்படின்னு சொன்னால் இங்க வந்து மஞ்சள் பொடி வத்தல் பொடி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கீரை வெந்த உடனே வந்து தேங்காய் வந்து திருவி சேர்த்துக்கோங்க அதுவுமே சூப்பர் டேஸ்டா இருக்கும் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன் இப்போ நம்ம வந்து இந்த அரிசி பொடி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி செய்தோம் முடிஞ்சோன்னா அந்த தன்மை இருக்காது குட்டீஸ் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இதே மொத்தலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்